ஹாய் ஹலோ வணக்கம் friend, CK builders and construction. நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தான். ஒரு 2.75 சென்ட் லேண்டில் ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். இது எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நம்ம நாகர்கோவில் இடத்துல கோணம் ஜங்ஷன், cmc school கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லோரும். அதுக்கு ஆப்போசிட்டில் cmc நகர், இதில் தான் அந்த வீடு இருக்குது. சென்ட் பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட், 1750 ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த பில்டப் ஆகிருக்குது. இது பார்த்திங்கன்னா ஃபுல் ஏரியாவும் ஃபுல் ஹவுஸ் தான், ஃபுல்லாகவே வீடு தான். ஏன்னா உள்ளே பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாட்டுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா வேறு இடம் எதுவும் கிடையாது. இது ரீசேல் தான். பட் ஒரு 4 வருஷம் ஆச்சு. ஓனர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, அதுக்காக வேண்டி அவங்க அந்த வீடை சேல் பண்ணிட்டு வெளியூர் போகிறாங்க. 4 வருஷம்தான் ஆச்சு. நல்ல பெஸ்ட்டு குவாலிட்டியாக தான் இருக்குது. பார்க்குறீங்க 4 சைடும் சுற்றி இடம் இருக்குது. 2.75 சென்டில் நீட்டாக ஒரு காம்பேக்டாக கட்டியிருக்காங்க. நீங்கள் இந்த ஃப்ரண்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் டீ கூட்டு தான், ஃபுல்லாகவே டீ கூட்டு தான் போட்டு பண்ணியிருக்காங்க. குட் குவாலிட்டியாக இருக்குது வீடு. பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாம் போட்டு எல்லாம் வெட்டிவர் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா பார்க்குறீங்க, ஹால் கிச்சன் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் கிச்சன், ஒரு பெட்ரூம். இது ஃபஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் பார்க்குறீங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கும். பெட்ரூமை ஒட்டி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் சேர்த்து ப்ளஸ்ஸு டாய்லெட்டு அதை பார்க்குறீங்க. கிச்சன் பார்க்குறீங்க நீங்கள். இது பேக் சைடு டோர் பார்க்குறீங்க. கிச்சனில் சிம்னி எல்லாம் வச்சு ஒரு மாடலர் கிச்சன்லாம் க்ரியேட் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. வீடு வெல் மெயின்டெனன்ஸாக வச்சுருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பெயிண்ட் அடிச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா ஓரளவு நல்லா தான் இருக்குது. ஒரு 75% நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்குறீங்க, ஸ்டெப்பே எல்லாமே கிரானைட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹை ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே க்ளோஸ் பண்ணாமல் ஹை ரூஃப் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 பெட்ரூம், கீழே இருக்க மாதிரி ஒரு பெட்ரூமும் ஒரு கிங் சைஸ் பெட்ரூமும். அதான் கீழே இருக்க மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூமும் ப்ளஸ் ஒரு டாய்லெட்டும் பார்க்குறீங்க. டெக்ஸ்சர் லெவலில் கொஞ்சம் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் பாத்ரூம், கீழே இருக்க மாதிரி தான் மேலேயும் வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான். மூணுமே வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் என்ன ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதில் cmc நகரை பொறுத்தளவில் உள்ள லேண்ட் எதுவுமே கிடையாது இப்போதைக்கு. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா தான் இது. பக்காவாக இருக்கும். எந்த வெளியிலேருந்து ஆள் வரும், அது எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. தேவையில்லாமல் ஒரு ப்ராப்ளம் வராது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா லோன் வசதி நம்ம செய்து தந்துடலாம். வித் அப்ரூவல் தான் உங்களுக்கு. இந்த லேண்டு ஹவுஸ் எல்லாமே அப்ரூவல் லேண்டு தான். ஆல்ரெடி அவங்க லோன் வச்சுருக்காங்க. அந்த லோனை வந்து உங்களுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர், நேம் ட்ரான்ஸ்ஃபர் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு அமௌண்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க எவ்வளோ கோட் பண்ணியிருக்காங்கன்னா 80 லட்சம் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், நம்ம குறைச்சி பேசிக்கலாம். நம்ம பார்க்குறீங்க, ஆப்போசிட்லேயும் ஒரு வீடு வேலை நடந்துகிட்ருக்கு, சுற்றிலும் வீடு தான். நல்ல குவாலிட்டியாக தான் வீடு பண்ணியிருக்காங்க. ரூஃபு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளூ கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அதான் இது எதுக்கு அப்படின்னாச்சுன்னா, அந்த ஹீட்டு வந்து அப்சர்வ் பண்ணாது ரூமில் எதுவுமே. நல்லா கூலிங்காக இருக்கும். கூல் பெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா பிராண்டு பெயிண்ட் பிராண்ட்லேயுமே இருக்குது. நான் பார்க்குறீங்க, சுற்றியும் வீடு தான். உங்களுக்கு இதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் பண்ணணுன்னா CK Builders and கன்ஸ்ட்ரக்ஷனை கான்டாக்ட் பண்ணுங்கள்.